ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த தைப்பொங்கல் வைத்து கொண்டாடுவதற்கு சிறந்த நேரமாக தை முதல் நாளன்று காலையில் 6:40 தொடங்கி 7:40 உள்ளாக தைப்பொங்கல் வைத்து கொண்டாடுவதற்கு மிகச்சிறந்த நேரமாக கணிச்சிருக்கிறேன். இந்த கணிப்பு இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆண்டு முழுவதும் உங்களுக்கு மிகுந்த ராஜயோகமாக விளங்கும். ஆகையினாலே இந்த சமயத்தை மிஸ் பண்ணாமல் அந்த பொங்கல் வைத்து கொண்டாடுங்கள். இந்த பொங்கல் வைத்து கொண்டாடுவதுவே விவசாயிகளுக்கு நன்றி செலுத்துவதும் பஞ்சபூதங்களுக்கு நன்றி செலுத்தும் கடமையாகத்தான் நாம் எல்லாரும் கொண்டாடுறோம். குறிப்பாக இது விடுமுறை, அரசு விடுமுறை. பட்சே விவசாயிகள் என்பவர்களுக்கு எந்த விடுமுறையும் கிடையாது. எத்தனையோ பெரிய பெரிய கம்பெனி முதலாளிகளுக்கெல்லாம் அது விடுமுறையாக இருக்கலாம். பட்சே அன்றாடம் அந்த விவசாயத்தை கவனித்து கொண்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு 365 நாளும் பணியில்தான் அவர்கள் இருப்பார்கள். சில சமயம் அந்த ஒரு நாளை விட்டுட்டாங்கன்னு சொன்னால் அந்த செடி கொடிகள் பாழா போயிருமோ என்ற ஒரு அச்சத்தில் அந்த இயற்கையின் தன்மை அங்கே என்ன நடந்து கொண்டிருப்பது என்பதை கவனிப்பதற்காக தினசரியும் அவர்கள் அந்த தோட்டத்திற்கு, அந்த காட்டிற்கு சென்று வர வேண்டிய சூழல். நம்ம உத்தியோகம் பார்க்குறோம், 50,000 60,000 சம்பளம் வாங்குகிறோம், கவர்மெண்ட் லீவு இல்லை கம்பெனி லீவுன்னு சொன்னால் ஹாய் நம்ம மாட்டும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த கொண்டாட்டத்தில் உணவு என்பது ரொம்ப முக்கியம். அந்த உணவை தயார் செய்வதற்கு, அந்த உணவை ரெடி பண்ணுவதற்கு அந்த விவசாயிகள் தான் இதுக்கு மூல காரணம். அவங்க எப்படி எப்படியோ இருந்து எவ்வளவோ உழன்று சுழன்று அந்த விவசாய பணியை செய்து நமக்கு அந்த நெல் மணிகளையும் தானிய வகைகளையும் கிழங்கு வகைகளையும் கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள். நம்ம கண்ணுக்கு தெரியாது, அங்கே கிராமத்துக்கு போனோம்னா அதெல்லாம் பார்க்கலாம். ஆக அவளுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய விதம், விவசாயிகளை கண்டால் அவர்களுக்கு ஒன்றும் கொடுக்க முடியாட்டும் பரவாயில்ல, நல்ல மரியாதை கொடுத்து பழக வேண்டும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆகையினால அந்த நாளை மிகச் சிறப்பாக நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடுங்கள். இந்த பஞ்சபூதம் இருந்தால் தான் விவசாயம் வளரும். அதனால் நிலம், நீர், காற்று, வெப்பம், ஆகாயம் இதனுடைய சுழற்சியின் தன்மையில்தான் இந்த விவசாயம் செழிப்படை. ஆகையினால்தான் பஞ்சபூதங்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாள் அது, பஞ்சபூத திருநாள் அப்படி கூட வச்சுக்கலாம். இப்போது உபயக்கிரக மாலிகா யோகமாக இந்த மாதம் உங்களுக்கு தொடங்குகின்றது.
கிரகமாலிகா யோகம் என்பது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். யோகங்கள் மொத்தம் 300 வகைக்கும் மேற்பட்டு இருக்கிறது. அதில் மிக முக்கியமான யோகங்கள் அப்படின்னு சில இருக்குது. நம்ம இப்போ இருக்கக்கூடிய சூழல், அதாவது மேச வியாழன், கன்னி கேது, விருச்சிக சுக்கிரன், தனுசு செவ்வாய் புதன், மகர சூரியன், கும்பச்சந்திரன் சனி, மீன ராகு, இந்த மாதிரி சூழல். இதில் விருச்சிகம் முதலாக மேசம் வரைக்கும் தொடர்ந்து கிரகங்கள் இருக்கின்றது. இதை உபய கிரகமாலிகா யோகம் அப்படிங்கிறது அர்த்தம். கிரகமாலிகா யோகம் என்றால் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த 6 வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அவாவா சொந்த வீட்டில் இருந்தால் அது உண்மையான மெயின் கிரகமாலிகா யோகம். இப்போ நம்ம பார்க்குறது அப்படி இல்லை. வேறு வேறு வீட்டில் வேறு வேறு கிரகங்கள் இருக்கின்றார்கள், பட்ச தொடர்ச்சியாக இருக்கின்றார்கள். இப்போ மெடிக்கல் பாராமெடிக்கல்னு சொல்கிறது போல் கிரக மாலிகா, உபய கிரக மாலிகா இந்த யோகம் இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் தொடங்குகின்றது. இந்த யோகம் எல்லா ராசிக்காரங்களுக்குமே கிட்டத்தட்ட நன்மைகள் இருந்தால் அது கூட்டி கொடுக்கும், அதிகரித்து கொடுக்கும். தீயவைகள் இருந்தால் அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி அந்த தீவைகள் செயல்படாத வண்ணம் கொஞ்சம் கட்டுப்படுத்தும். அதுதான் கிரக மாலிகா யோகத்தினுடைய தன்மைகள். அந்த சொந்த வீட்டில் இருந்தார்களேயானால் தங்களுடைய பலத்தை, முழுமையான பலத்தை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அள்ளி வழங்குவார்கள். அது அவங்கவுங்க சொந்த வீட்டில் தொடர்ச்சியாக இருந்தால். அப்படி இல்லை, இது உபயமாக இருக்கின்றது. அது தொடர்ச்சியாக இருந்து அள்ளி பலன்களை தருவதற்கு இடையூறுகள் எதுவும் இருக்காது. இடைச்செருகல், இடைச்சொருகள் இவைகள்லாம் இல்லாமல் இருக்கும். அதான் கோயிலில் போய் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம், 100 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறோம், வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே 1/2 an hour கழிஞ்சிருச்சு, இன்னும் அரை மணி நேரத்தில் தரிசனம் மூலவரை தரிசனம் பண்ணிடலாம்னு இருக்கிறோம். இதுக்கிடையில் ஒரு 10 பேர் வந்து திப்பு திப்புன்னு போய் அவங்க பாட்டுக்கு இடையில பூந்து போகிறாங்க நம்மளுக்கு முந்தி. அது என்ன இடைச்செருகல் நம்ம பார்க்குறோம். சரி, ஏதோ பெரிய மனுஷாள் வந்திருக்கிறாங்க, சிபாரிசில் போகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். அதுதான் இடைச்செருகல். அதுபோல் கிரகமாலிகா யோகத்தில் வந்து அந்த இடைச்செருகல் இல்லாமல், அப்படி அந்த 10 பேர் வராமல் கரெக்டான ரூட்டில் நம்ம போய்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் நமக்கு அந்த கரெக்ட் அந்த அரை மணி நேரம் கூட இல்லை, 10-20 நிமிஷத்துலேயே இந்த தரிசனம் கிடைச்சிடும். அப்போ தடங்கள் இல்லாமல் போகக்கூடியது அதுதான் கிரகமாலிகா யோகம். அந்த நம்மளுக்கு வந்து எந்த கிரகங்களும் ஒவ்வொரு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று தடை விதிக்காமல் எல்லா கிரகங்களுடைய பேரருளும் நமக்கு கிடைப்பதுதான் கிரகமாலிகா யோகம். இந்த கிரகமாலிகா என்றால் இன்னொரு அர்த்தம் என்னென்னா மாலை போல போட்டிருக்கும். அந்த 6, அதாவது சதுர சக்கரம்னு நம்ம போடுறோம் ராசி சக்கரத்தை, அப்படி போடக்கூடாது. கரெக்டாக போடுறது வட்டமாக தான் போடணும். பூமி ஒன்று அர்த்தம் வட்டமாக இருக்குது, சதுரமாக இல்லை. அப்போ அந்த வட்டமாக போட்டு 12 சக்கரங்களை அதில் அடைக்கணும். அடைக்கும் போது வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். மேசம் எது, ரிஷபம் எதுன்னு. நாங்கள் பழைய காலத்தில் அந்த காலத்துலலாம் ஓலைச்சுவடிகளில் ஜாதகத்தை எழுதுறச்சே அந்த வட்டமாக தான் போட்டு எழுதணும்.
அது பின்ன கொஞ்சம் காலம் கழித்து சதுரமாக போட்டோம். நாங்கள் படித்ததே வட்டமாக போட்டு தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க ஆரம்பத்தில். இப்படித்தான் நாங்கள் படித்து வந்தது. அது பின்ன காலப்போக்கில் வந்து எல்லோரும் சதுரமாக போடும்போது நாங்களும் சதுரமாக போட்டோம். இப்போ நோட் புக்கில் எழுத கொடுக்க அப்படி அந்த மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரியாக எழுதி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம எல்லாமே சதுரமாக தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ வட்டமாக இருந்த அந்த கிரகங்களை பூரா வரிசையாக போட்டு பாருங்கள், மாலை போட்டது போல் இருக்கும். அதான் கிரக மாலிகா யோகம். அரை வட்டமாக வந்துருச்சா அந்த மாதிரி. இப்போ இதுதான் உண்மை. இப்போ இந்த கிரக மாலிகா யோகம் என்பது உபய கிரக மாலிகமாக இப்போ மாறி இருக்கிறது. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு ஒரு இதெல்லாம் இப்படி கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதுலேயும் தொடர்ந்து அவ அவ சொந்த வீட்டில் இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக 30-40 வருஷத்துக்கு ஒருக்கா தான் வரும். அது எப்பயுமே அடிக்கடி நிகழாது. ஆக அப்படிப்பட்ட யோகத்திலே அந்த மெடிக்கல் பாராமெடிக்கல் என்பது போல உபய கிரக மாலிகா யோகம் என்பது இந்த மாதம் தை முதல் நாளன்றே ஆரம்பமே அசத்தலாக தை மாதம் தொடங்கி இருக்கின்றது. இப்போ உங்களுடைய நேரடியாக இப்போ ரிஷபராசிக்காரர்களை ஆகிய உங்களுக்கு எப்படின்னு பார்ப்போம். தைப்பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபராசி அன்பர்களுக்கு கனிவோடு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் வாழ்க்கை இந்த தை முதல் நாளிலிருந்து வாழ்க்கை வளம் பொங்கட்டும், செல்வம் சேரட்டும், நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு இறைவன் அருள் புரிவாராக. சரி, இப்போ உங்களுடைய பலாபலங்களை பற்றி பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசிநாதனாகிய கதாநாயகன் உங்கள் வீட்டிற்கு நேர் 7ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் உங்கள் வீட்டையே, அதாவது தன் வீட்டை தானே பார்த்தால் அந்த வீட்டை சிறப்பித்துக் கொடுக்கும் என்ற கணக்கிலே உங்களுடைய நாயகன் உங்களுடைய ராசிக்கு நேர் 7ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே தைரியம் அதிகரிக்கும், செல்வம் செல்வாக்கு கூடும், கௌரவம் உயரும். அதாவது தன்மானம் என்பது இந்த இடத்துல ரொம்ப தலதூக்கி நிற்கும். தான் என்ற செருக்கு மமதை உண்டாகக்கூடிய அளவிற்கு, அப்படி உண்டாகணும்னு சொன்னால் என்ன ஆகணும்? செல்வச்செருக்கு அதிகரிக்கணும். செல்வம் அதிகரிக்கத்தான் ஒருத்தனுக்கு ஈகோ கூடிக்கிண்டே போகும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான யோகம் இந்த தை மாதம் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு தொடங்குகின்றது. பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாம் இருந்தும் கூட எதுவும் அனுபவிக்க முடியாமலே கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக போய்கிட்டே இருக்குது. அது என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. எல்லா கிரகமும் நல்லா தான் இருக்குது. அஷ்டமச்சனிலாம் விலகுனதுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு அஷ்டமச்சனி விலகுது போலேயே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. 9 சனி இப்போ 10க்கு வந்துட்டார். கழிஞ்ச மாதம், அதாவது டிசம்பர் 20ஆம் தேதி, மார்கழி மாதம் 4ஆம் தேதி அன்று அந்த இரவு சனி பெயர்ச்சி அடைந்து விட்டது. கிட்டத்தட்ட 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஆட்சி மூல திரிகோணமாக வந்திருக்கின்றார். அது உங்களுடைய இந்த சனியும் சுக்கிரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவி போல அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே தை முதல் நாளன்றே உங்களுக்கு மிகவும் அசத்தலான ஒரு அருமையான ஒரு மாதமாக தொடங்குகின்றது. அது பின்ன ஆறுக்குடையவன் 7ஆம் இடத்துல இருக்கின்றான். இந்த இடத்துல பங்காளி அப்படிங்கிறது உங்களுடைய சொந்த பங்காளி தான் உங்களுக்கு. அவங்களும் வலுவாக தான் இருக்கிறாங்க. இருப்பினும் இந்த கர்புருங்கிற அந்த கோளாறுகள் இருக்கத்தான் செய்யும். அது ஏன்னா அந்த ஆறு குடையவனும் அவனே கிரகம், அவர் தான் கிரகம். அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய போக்கிலே உங்கள் அப்பப்போ கொஞ்சம் பிரேக் போடக்கூடிய வகையிலே பங்காளிகள் அப்படித்தான் இருப்பாங்க. அது இரத்த கலப்புடைய பங்காளிகள்.
வேறு ஒன்றும் பண்ண முடியாது, அப்படி தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அனுசரித்து போய்க்கிட வேண்டியதான். ரைட்டா? அடுத்து 2, 5க்கு அதிபதியாகிய புதன் என்ற கிரகம் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்துண்டு அவரும் உங்களுடைய வீட்டை பார்த்து கொண்டிருக்கார். செவ்வாயோடு கூடியிருக்கின்றார். இந்த செவ்வாயோடு கூடிங்கிறது வந்து செவ்வாய் என்னது? 7ஆம் இடத்துக்காரன், நண்பர்கள், மனைவி, கூட்டாளி. அப்போ மனைவியிடமும் நண்பர்களிடமும் கூட்டாளியிடமும் கடும் சொல் பிரயோகிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. நல்லா பேசுவீங்க, திடீர்னு புசுக்குன்னு கோவம் வந்து சட்டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. விட்டதுனால என்ன ஆகும்னு சொன்னால் மனைவி அவள் ஒரு பக்கம் கோச்சுண்டு போயிடுவான். இப்படி கோச்சுண்டு போகிறதுல வந்து அவள் ஏதாவது தனக்குத்தானே எதுவும் பண்ணிக்கிடக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கு. உங்களுடைய வார்த்தை ரொம்ப கொல்லும் என்ற நிதாம் ஒரு அர்த்தத்தை புரிந்து கொண்டு கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. என்ன சாமி எல்லாம் நல்லா தான் சொல்லிட்டு வந்து திடீர்னு இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. உள்ளதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அதாவது அண்டா நிறைய பால் ஊற்றி திருண்டு விஷத்தை விட்டாச்சுன்னா எல்லா பாலும் கெட்டு போயிடும். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை தொடங்குகின்ற நேரத்தில் நீங்கள் வார்த்தை பிரயோகம் வந்து கவனத்தோடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். வார்த்தையை விட்டு விட்டால் அள்ள முடியாது. இது சில்லறைகளாக கொட்டிட்டோம் திரும்ப அள்ளி போடுறதுக்கு. வார்த்தை என்பது என்றைக்கும் நிலைக்கக்கூடியது. ஒன்று விடத்தான் முடியும், திரும்ப பெற முடியாது. ஆகையினாலே வார்த்தைகளை அளந்து பேசுவது நல்லது. அல்லங்கில் பேசாமல் இருங்கள். சரி, உங்களை கோபத்தை உண்டாக்குறாப்புல ஆத்துக்காரி பேசுகிறாளா, வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியில் போய் ஒரு காப்பி கீப்பி சாப்பிட்டுவாங்க, அந்த கோபம் தணிஞ்சிரும். அந்த மாதிரி பண்ணுங்க. கொஞ்சம் தந்திர யுக்தியும் நீங்கள் கையாண்டீர்களே ஆனால் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய முன்னேற்ற ஆரம்பம் தடையில்லாமல் உயரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குடும்பம் வந்து எப்பயுமே நிம்மதியாக இருக்கணும். குடும்பத்துக்குள்ள 1008 சண்டை போட்டால் அங்கே ஃபேக்ட்ரியில் போனாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துக்கு போனாலும் சரி, வியாபாரம் பண்ணுற போன இடம்னாலும் சரி, அங்கே குழப்பங்கள் உண்டாயிரும். நம்மளை எரியாமல் பைசாவை விட்டுருவோம், இல்லைன்னு சொன்னால் பைசாவை கொடுக்க தெரியாமல் கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். ஆகையினால் குடும்பத்தை வந்து எப்பயுமே நிம்மதியாக வைத்துக்கொள்வதற்கு என்ன செய்யணுமோ அது என்ன செய்யணும் அப்படிங்கிறது பொறுமை, அவ்வளவுதான். எல்லா கணவன் மனைவி ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எத்தனை பேர் பொருத்தத்தோடு சேர்ந்துருக்கிறீங்க, அதில் 1008 கோளாறுகளில் தான் இருக்கும். அதெல்லாம் உள்ள ஆராய்ச்சி பண்ணோம்னா ரொம்ப மனசு வருத்தப்படும். ஆகையினால் கிடைத்தது ஓகே, ரைட்டு, சரி, சர்தான் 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 போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அதான் வெள்ளைக்காக்கா மல்லாக்கா பிறகுதான் ஆமான்ட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. எதுக்கு அதெல்லாம் கிடையாது அப்படின்னா தானே சிக்கல். சால்ட்டு கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குன்னா ரைட்டு, சரி இந்த கொஞ்சம் போட்டால் அப்படின்ட்டு அதை அதோடு நிப்பாட்டிக்கணும். அதை ரொம்ப மிகைப்படுத்தி எவன் சாப்பிடுவான் சை தூ அப்படின்னீங்கன்னா சண்டை தொடங்கிடும். அதை பக்குவப்படுத்துங்கள், அவ்வளவுதான். அது ஏதாவது ஒரு மன சிக்கலில் ஏதோ ஒன்று கூட குறைய இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருக்கணும். அதான் குடும்பம்.
பொருத்தங்கள் ஏனைய அனைத்து பொருத்தங்களோடு வாழ்க்கை பயணம் செய்தால் எல்லாருக்கும் நல்லா இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம அப்படி செய்ய மாட்டோம்ல, அதான் அங்கே சிக்கல். ஆகையினால்தான் வில்லங்க எல்லாமே ஏற்படுது, குழப்பங்கள் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே ஏற்படுது. 5 கேட்டால் 5 விரல் ஒன்றா இருக்காங்க சாமி, எல்லாம் முன்ன பின்ன தானே இருக்கும் அப்படின்னு. அப்போ அதுவும் வாஸ்தவம் தான். அப்போ நம்ம யாரும் தகுந்தபடி போய்க்கணும். சரியா? ஆக 2 5 குடையவன் 8ஆம் இடத்திலே அமர்ந்து செவ்வாயோடு கூடியிருக்கின்ற காரணத்தினாலே வாக்கு சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல யோகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இதையும் சேர்த்து சொல்கிறேன்னு சொன்னால் உங்கள் நல்ல யோகம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அடுத்து 3 கதிபதி ஆகிய சந்திரன், அதை இன்னும் கொஞ்சம் அந்த 5ஆம் இடத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லணும். 5ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. 5ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய புதன் 8இலே இருக்கின்ற காரணத்தினாலும் குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுடைய பிள்ளைகளில் யாராவது வந்து லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்காங்க. அதாவது கொஞ்சம் சுதந்திரம் நிறைய கொடுத்துட்டீங்க, இந்த கட்டத்தில் வந்து தண்டிக்க முடியாது, கண்டிக்க முடியாது. ஆகையினால நீங்களாவே பார்த்து அதை சரி பண்ணி விட்டீங்கன்னா நல்லது. அதோடு கெட்டுப்போகக்கூடிய காலம் இல்லை. ஏன்னா குருவின் பார்வை இருக்கின்றது. 5ஆம் இடத்தோனுக்கு 2ஆம் இடத்தோனுக்கு குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினாலே ரொம்ப மோசமாக போகக்கூடிய கட்டம் இல்லை. ஆகையினாலே பயப்பட வேண்டாம். காதல் வெற்றி பெறும். உங்களுடைய பிள்ளைகளுடைய காதல் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய கட்டம். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்பப்போ வந்து வந்து போய்கொண்டிருக்கும். அது பின்ன 3 கதிபதியாகிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தொழில் முன்னேற்றம் தைரியமாக முடிவெடுப்பீர்கள். அதன் மூலமாக தொழில் வியாபாரம் சிறப்பாக விளங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணிச்சுமை குறையும். மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. 4 அதிபதியாகிய சூரியன் 9ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தாய் நலம் பெறுவாள். அதோடு உங்களுடைய சுகம் பெருகத்தான் செய்யும். உங்களுடைய கீர்த்தி பெருகும். உங்களுடைய புகழ் நாலாவட்டத்திலும் பரவச் செய்யும். சுகம் நல்லபடியாக அனுபவிப்பீர்கள். 7, 12 அதிபதியாகிய செவ்வாய் 8ஆம் இடத்துல அஸ்தமனத்தோடு கூடியிருக்கின்றார். வியாழனும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மனைவியுடனான சிக்கல்கள் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்தில் கெடுபடியாக இருந்தாலும் பின்னால் சரியாயிரும். இந்த கூட்டணி என்பது இந்த இடத்துல முறிவு ஏற்படக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கின்றது. அதை கொஞ்சம் தீர்க்கமாக பார்த்து அந்த கூட்டணி சேர்ந்திருக்கக்கூடியவர்களுடைய ஜாதகம் உங்களுக்கு அந்த ரெண்டு பேருக்கும் சாதகமாக இருக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் நல்ல சந்தோஷமாக பிரிந்து கொள்வது நல்லது.
அது இல்லைன்னு சொன்னால் சண்டை போட்டு விலக வேண்டியிருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்க முடியாமல் போயிடும். இந்த இடத்துல அப்படி இல்லாமல் நீங்களே தீர்மானம் பேசி செஞ்சு ஒரு வழியாக கொண்டு வந்துட்டீங்கன்னா சிக்கல் விலகிவிடும். எப்போதும் ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம். அதை கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக 8, 11 அதிபதியாகிய வியாழன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கின்றார். சுப விரயங்கள் ஏற்படும். அதான் திருமணம் போன்ற காரியங்கள் சுப விரயங்கள் ஏற்படும். கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கின்றது. போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அது பின்ன 9க்கும் 10க்கும் அதிபதியாகிய சனி 10ஆம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோணமாக சந்திரனோடு கூடியிருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வளம் நிச்சயமாக உயரும். என்ன தொழில் செய்கிறீர்களோ அந்த தொழிலில் அதை விட்டுவிட்டு வேற எதுக்கும் போக வேண்டாம். ஏற்கனவே செய்து வந்த தொழில் தீவிரமாக கவனியுங்கள். அது நல்ல முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் அமைந்திருக்கின்றது. அதே போல் வியாபாரம் செய்கிற வியாபாரத்தை விட்டு பிற புதுசாக எதை ஈடுபட வேண்டாம். இதையே எக்ஸ்டென்ஷன் பண்ணுங்க, இல்லைன்னு சொன்னால் இதை திருப்தியாக செய்யுங்கள். அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பணிச்சுமை கண்டிப்பாக குறையும். சனி ஆட்சி மூலத்திரிகோணத்துக்கு வந்துட்டார், சந்திரனோட கூடியிருக்கின்ற காரணத்தினால அந்த பணிச்சுமை கண்டிப்பாக குறையும். கூட சக ஊழியர்களாலும் உங்களுக்கு நன்மைகள் சப்போர்ட்டு கிடைக்கும். மேலதிகாரி உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார். இப்போ இதில் போக மெயினாக சொல்ல வேண்டியது, ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு, திருமணமாகாதவர்களுக்கு இந்த மாதம் திருமணம் நிச்சயமாக நடக்கும். காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் வெற்றி பெறும். அதே போல் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இன்னும் ஒரு மாதம் காத்திருப்பது நல்லது. இந்த மாதத்தில் அதற்குரிய ஆயத்தங்கள் ஏற்படுமே தவிர நல்ல செய்தி கிடைப்பது ஒரு சிலருக்கு ஏற்படும், நல்ல தசாபுத்தி நடப்பவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். இருப்பினும் சில பேர் இன்னும் ஒரு மாதம் காத்திருக்கத்தான் வேண்டும். அது போக மேலும் பெண்களால் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. 8ல் செவ்வாய் இருந்தால் அந்நிய பெண்களால் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதை தவறாக பயன்படுத்தாமல் நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே வெற்றி உறுதி. மீண்டும் உங்களுக்கு தைப்பொங்கலை நினைவுபடுத்துகிறேன். முதல் தேதி அன்று பொங்கல் வைப்பது சிதறந்த நேரம் 6 மணி, காலை 6:40 முதலாக 7:40 உள்ளாக பொங்கல் வைத்து கொண்டாடுங்கள். அடுத்த தைப்பொங்கல் வரைக்கும் மிகச்சிறந்த வாழ்க்கை அமையும். மீண்டும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.